வணக்கம் ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன் கரூர் சம்பவத்தில் அன்பில் மகேஷின் அழுகை நடிகர் வடிவேலை நினைவூட்டுகிறது திமுக தலித் மக்களுக்கு எதிராக செயல்படுகிறது மோப்ப நாயை விட பட்டியலின மாணவர்களை கேவலமானவர்களாக நினைக்கிறது திமுக அரசு விடுதியில் உள்ள பட்டியலின மாணவர்களுக்கான உணவுத் தொகையை உயர்த்தாவிடில் போராட்டம் நடத்தப்படும் என செங்குன்றம் பொதுக்கூட்டத்தில் பாஜக மாநில துணைத் தலைவர் வெங்கடேசன் பேட்டி திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றத்தில் பாஜக சார்பில் பிரதமர் நரேந்திர மோடி பிறந்த முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட செயலாளர் வடகரை அருண் ஜி எஸ் வரவேற்புறையிலும் புழல் மண்டல தலைவர் செங்குன்றம் ஆர் ஜி எஸ் ரஜினி தலைமையிலும் நடைபெற்றது இதில் சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் அம்பத்தூர் ஜி பாஸ்கர் மாநில செயற்குழு உறுப்பினரும் திரைப்பட நடிகையுமான நமிதா மாநில துணைத் தலைவர் மா வெங்கடேசன் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பேசினர் தொடர்ந்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன இந்த கூட்டத்தில் நடிகை நமிதா பேசுகையில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன் தீவிரவாத தாக்குதல் நடைபெற்று வந்தது எனவும் தற்பொழுது அது குறைந்துவிட்டதாக தெரிவித்தார் மூன்று மாதங்களுக்கு முன் சிந்தூர் ஆபரேஷன் வெற்றிகரமாக நடைபெற்றது எனவும் அந்த நாட்டிற்குள்ளேயே சென்று வஞ்சம் தீர்த்து நமது நாட்டு பெண்களை பாதுகாத்தனர் எனவும் அதற்காக பிரதமருக்கு நன்றி என கூறினார் பிரதமர் மோடி இந்திய பொருட்களையே பயன்படுத்த அறிவுறுத்தி உள்ளார் எனவும் நான் அனைத்து பொருட்களிலும் இந்திய தயாரிப்பையை பயன்படுத்துகிறேன் எனவும் மேட் இன் இந்தியா மேட் ஃபார் இந்தியா என அனைவரும் உறுதி ஏற்றுக் கொள்ளுங்கள் எனவும் குழந்தைகளை பாதுகாக்க பாஜகவிற்கு வாக்களியுங்கள் என்றும் தாமரை மலரும் தமிழ்நாடு வளரும் எனவும் இறுதியில் நன்றி என கூறினார் பின்னர் பாஜக மாநில துணைத் தலைவர் வெங்கடேஷன் செய்தியாளர்களை சந்தித்த போது திமுக தலித் மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டுள்ளது எனவும் விடுதியில் தங்கி பயிலும் தலித் மாணவர்களுக்கு ஒரு நாள் உணவு செலவிற்கு ஐம்பது ரூபாய் மட்டுமே கொடுக்கப்படுகிறது என்றும் ஆனால் மோப்ப நாய்க்கு இருநூறு ரூபாய் கொடுக்கப்படுகிறது எனவும் மோப்ப நாயை விட பட்டியல் இன மாணவர்கள் மிக கேவலமானவர்கள் என திமுக அரசு நினைக்கிறது என சாடினார் பட்டியல் இன மாணவர்களின் உணவிற்கான தொகையை அதிகரித்து வழங்காவிட்டால் பாஜக சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார் தலித் மக்களுக்காக மத்திய அரசு வழங்கிய ஏழாயிரம் கோடி ரூபாயை கடந்த மூன்றரை ஆண்டுகளில் திமுக அரசு திருப்பி அனுப்பி உள்ளது எனவும் தூய்மை பணியாளர்களுக்காக வாங்கும் வாகனங்கள் செல்வ பெருந்தகை உறவினர் பெயரில் வாங்குவதாக இருந்த புகார் குறித்து முதலமைச்சர் இதுவரையில் விளக்கம் அளிக்கவில்லை என சாடினார் மத்திய அரசு விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கி வந்த நிலையில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வரை தமிழ்நாட்டில் நாற்பத்தி இரண்டு லட்சம் பயனாளிகள் பயன்பெற்று வந்ததாகவும் எங்கே அனைவரும் பாஜகவிற்கு ஆதரவாக சென்று விடுவார்களோ என அஞ்சி திமுக அரசு கடந்த ஆண்டில் இருபத்தி ஐந்து லட்சம் பயனாளிகளை நீக்கி உள்ளது என குற்றம் சாட்டினார் கரூர் சம்பவத்தில் அமைச்சர் அன்பில் மகேஷின் அழுகை திரைப்படத்தில் வடிவேலு ஜன்னலோரம் கையை வைத்துக்கொண்டு கொண்டு அழும் காட்சியை போல உள்ளது என்றும் பத்தாயிரம் பேர் மட்டுமே வருவார்கள் என கூறினால் உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது எனவும் உரிய பாதுகாப்பு அளிக்காமல் நாற்பத்தோரு பேர் இறந்த பிறகு அழுதால் அதில் உள்நோக்கம் உள்ளதாக சந்தேகம் வருமா வராதா என வினவினார் பொதுவாக கருணாநிதி காலத்தில் விசாரணை ஆணையம் அமைத்தால் என்ன அறிக்கை தர வேண்டும் என்பதை பல்வேறு கூட்டங்கள் மூலம் அதை கருணாநிதி பேட்டியாக கூறி ஆணையத்தை அதே கருத்தை கூற வைப்பார் என்றும் தற்பொழுது ஆணையம் விசாரித்துக் கொண்டிருக்கும் போது செந்தில் பாலாஜி எதற்காக பேட்டி கொடுத்தார் என கேள்வி எழுப்பினார் கரூர் விவகாரம் குறித்து திருமாவளவன் கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்றோர் பேசும்போது பாஜக ஆய்வு செய்வதால் பயப்படுகிறார்கள் எனவும் உண்மை வெளிப்பட்டு விடுமே என்பதால் பயம் இருக்கத்தானே செய்யும் எனவும் கட்டாயம் உண்மை வெளிவரும் என நம்பிக்கை தெரிவித்தார் இதில் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் எஸ் சத்யா சி பிரகாஷ் மாவட்ட துணைத் தலைவர்கள் ஏ செல்வகுமார் ஏ ரஜினிகாந்த் மாநில செயற்குழு உறுப்பினர் எஸ் ராஜா முன்னாள் மாவட்ட தலைவர்கள் எம் மனோகரன் சென்னை சிவா மாதவரம் தொகுதி சக்தி கேந்திரம் பொறுப்பாளர் ஆர் எஸ் சத்யநாராயணன் சோழவரம் ஒன்றிய மண்டல் தலைவர் டி பாலச்சந்தர் மாதவரம் கிழக்கு மண்டல் தலைவர் டி நந்தினி மாதவரம் வடக்கு மண்டல் தலைவர் யூ மணிகண்டன் மாதவரம் தெற்கு மண்டல் தலைவர் ஜே கண்ணன் மாதவரம் மேற்கு மண்டல் தலைவர் எஸ் பாண்டியராஜ் சோழவரம் மத்திய மண்டல் தலைவர் ஆர் வினோத் பெருமாள் பில்லிவாக்கம் வடக்கு மண்டல் தலைவர் ஆர் மணிகண்டன் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியின் முடிவில் மண்டல் பொதுச் செயலாளர்கள் எஸ் குமார் எம் மாலா மண்டல் பொருளாளர் கே டி சீனிவாசன் ஆகியோர் தெரியுமா நான் கொஞ்சம் கடைசி ஆறு மாசத்துல பாஜக நம்ம நாடுக்காக என்ன என்ன வேலை செஞ்சுட்டு அதை நான் சொல்ல போறேன் போ ஒரு ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள் உதாரணம் நான் சொல்ல போறேன் வருஷம் முன்னாடி முன்னாடி நம்ம நாட்டில் டெரர் அட்டாக் வரும் அப்போ என்ன ஒன்றும் இல்லை நமக்கு அது நியாயம் இல்லை ஆனா மூணு நாலு மாசம் முன்னாடி நம்ம சிந்தூர் ஆப்ரேஷன் பண்ணியாச்சு எல்லாருக்கும் தெரியுமா இப்போ அதை பத்தி அந்த ஆபரேஷன் பத்தி நான் எதுக்கு இப்ப சொல்ல நான் இப்போ எல்லாம் நினைக்கிறேன் மூணு நாலு மாசம் ஆயிடுச்சு இப்போ அதை பத்தி ஏன் பேசணும் இருக்கிற பெண்களோட பாதுகாப்புக்காக அதை கொடுத்துட்டுக்காக எவ்வளோ பெரிய ஆபரேஷன் சிந்தூர் ஆபரேஷன் அந்த நாட்டுல உள்ளே போய் அந்த டெரரிஸ்ட் எல்லாருக்கும் வீட்டுக்கு உள்ளே போய் நம்ம எல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்புக்காக நம்ம அந்த சிந்தூர் ஆபரேஷன் பண்ணி அந்த ரிவெஞ்ச் நம்ம எடுத்துட்டேன் அது தேங்க்ஸ் டு நம்ம பாரதிய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்கள் அவருக்கு நம்ம கண்டிப்பா நன்றி சொல்லியே ஆகணும் அது மட்டும் கிடையாது இப்போ நம்ம பாரதிய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி என்ன சொல்றாங்க தெரியுமா மேட் இன் இந்தியா மேட் ஃபார் இந்தியா இப்போ நான் யூஸ் பண்ற அந்த ஷாம்பு கண்டிஷனர் சோப் ஆயில் கிரீம் என் வீட்டுல என்ன என்ன வேலைக்காக நம்ம வேலைக்காக என்ன என்ன பொருள் தேவை இருக்கோ அது எல்லாமே இந்தியன் ஒரு கூட இன்டர்நேஷனல் பிராண்ட் மேட் இன் சைனா மேட் இன் யூஎஸ் யூஸே பண்ண மாட்டேன் என் குழந்தை கூட என்னோட என்னோட அசிஸ்டன்ட் இருக்கு சுமதி அவங்க ரெடி பண்ற என் குழந்தைக்காக ஷாம்பு நம்ம வீட்டுல நம்ம நாட்டுல நம்ம கல்ச்சர்ல நம்ம ஆயுர்வேதா நம்பர் ஒன் நம்ம ஆயுர்வேதா அதை யூஸ் பண்ணி நம்ம எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம் எதாவது நோய் இருக்கு அதுக்காக மறந்து கூட நம்ம ஆயுர்வேதால இருக்கு சோ நான் கூட இந்த ஐடியா இந்த ஸ்கீம் சப்போர்ட் பண்றேன் மேட் இன் இந்தியா மேட் ஃபார் இந்தியா இப்போ நீங்க நீங்க எல்லாம் கூட இன்னைக்கு முடிவெட்டு இருக்கீங்க கண்டிப்பா இன்னைக்கு அப்புறம் நான் யூஸ் பண்ண போறேன் அது எல்லாமே போறேன் மேட் இன் இந்தியா தான் இருக்க போறேன் அந்த ப்ராமிஸ் நீங்க உங்க குழந்தையோட பாதுகாப்பு வேணும்னா நம்ம வீட்டுல இருக்கிற பெண்களோட பாதுகாப்பு வேணும்னா உங்க கையில தான் இருக்கு அந்த பவர் உங்க கையில தான் இருக்கு அதுக்காக நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க பாஜக பாஜக ஓட்டு போடுங்க தாவரை ஏன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு இங்க நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதன் கூடாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்து நடந்து கொண்டிருக்கின்ற காட்டாட்சியை கண்டித்தும் இந்த பொதுக்கூட்டத்தில் நாங்கள் உரையாற்றினோம் பொதுவாக திமுக தலித் மக்களுக்கு எதிராகவே செயல்பட்டு வந்து வந்து கொண்டிருக்கிறது தலித் மாணவர்களுடைய விஷயத்தில் அவர்கள் மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் விடுதியிலே தங்கி படிக்கின்ற தலித் மாணவர்கள் ஒரு நாளைக்கு ஒருவருக்கு ஒரு நாளைக்கு சாப்பாடு செலவாக ஐம்பது ரூபாய் கொடுக்கிறார்கள் ஒரு நாளைக்கு அப்படின்னா ஒரு வேலைக்கு பதினஞ்சு பதினாறு ரூபாய் வரும் ஸோ ஒரு வேலைக்கு காலையில் பதினஞ்சு ரூபா மதியம் பதினஞ்சு ரூபா இரவில் பதினஞ்சு ரூபா அந்த கணக்கில் அவங்க கொடுக்குறாங்க நீங்கள் நியாயமாக யோசிச்சு பாருங்க மனசாட்சி உள்ளவர்கள் யோசிச்சு பாருங்க ஒரு மாணவன் விடுதியில் தங்கி படிக்கின்ற ஒரு மாணவன் பதினஞ்சு ரூபாயில் காலை உணவு சாப்பிட முடியுமா மதியம் சாப்பிட முடியுமா இரவுல பதினஞ்சு ரூபாய்க்கு சாப்பிட முடியுமா ஆனா இதே காவல்துறையில் இருக்கிற மோப்ப நாய் அந்த மோப்ப நாய்க்கு ஒரு நாளைக்கு உணவிற்காக இந்த திமுக அரசு செலவு செய்வது இருநூறு ரூபாய் அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா மோப்ப நாயை விட மிக கேவலமானவர்கள் பட்டியல் சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் அப்படின்னு இந்த திமுக அரசாங்கம் நினைத்து கொண்டிருக்கிறது அதனால பாஜக சார்புல நாங்க ஒரு கோரிக்கை வைக்கிறோம் இந்த திமுக அரசுக்கு உடனடியாக மாணவருடைய செலவை நீங்க உயர்த்தணும் அப்படி நீங்க உயர்த்தல அப்படின்னு சொன்னா பாஜக சார்புல மிக பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்க நடத்துவோம் இன்னைக்கு விடுதலை இருக்கிற அத்தனை கட்டமைப்பை நீங்க போய் பாருங்க அங்க மாணவர்கள் தங்கி படிக்கவே முடியாது அவருடைய பாத்திரங்கள் அங்க சாப்பிடுற தட்டை நீங்க போய் பாருங்க அந்த தட்டை கழுவி கூட வைக்க மாட்டாங்க அதுல அந்த உறங்கும் அறைய போய் பாருங்க அங்க உறங்கவே முடியாது அங்க பல்லி பூரா பாம்பு இதுதான் உறங்கிக் கொண்டிருக்கிறது மாணவர்களால் சரியா உறங்கவே முடியல அந்த அளவிற்கு இந்த அரசாங்கம் தலித் மக்களை வஞ்சித்து கொண்டிருக்கிறது தாம இந்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் மோடி தலைமையிலான மத்திய அரசாங்கம் எஸ்சி எஸ்பி அப்படின்னு ஒரு பிளான் இருக்கு ஷெட்யூல்டு கேஸ்ட் சப் பிளான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க வருஷ வருஷம் பல்லாயிரக்கணக்கான ரூபாய்களை தமிழக அரசாங்கத்திற்கு தலித் மக்களுக்காக செலவு செய்வதற்காக கொடுக்கிறாங்க கடந்த மூன்று வருஷமா ஏழாயிரம் கோடிக்கு மேல திருப்பி அனுப்பி தமிழக அரசாங்கம் மறுபடியும் சென்ட்ரல் கவர்மெண்டுக்கு அனுப்பி இருக்காங்க அந்த பணத்தை தலித் மக்களுக்கு செலவு செய்வதற்கு கூட இந்த திமுக அரசாங்கம் தயாராக இல்ல நீங்க நினைச்சு பாருங்க ஏற்கனவே ஒரு பிரச்சனை வந்தது தூய்மை பணியாளர்களுக்கு வண்டி வாங்குவதற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க அம்பேத்கர் பெயரில் கொண்டு வந்தாங்க அது எல்லா வண்டியுமே செல்வ பெருந்தகையோட பையன் கம்பெனி ஆரம்பித்த கம்பெனியில் எல்லோருமே லீஸுக்கு விட்டுட்டாங்க இந்த குற்றச்சாட்டு ஏற்கனவே இருக்கு இது வரைக்கும் மு க ஸ்டாலின் அவர்கள் அதை பற்றி வாயை திறப்பதில்லை அப்படின்னா அந்த பணம்லாம் எங்கே போகுது அதெல்லாம் இதெல்லாம் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இது மட்டுமில்லை இன்னைக்கு விவசாயிகளுக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் தரும் வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் தரும் போன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல மட்டும் நாற்பத்தி லட்சம் விவசாயிகளுக்கு நேரடியாக அவங்க வங்கி கணக்கில் நாங்க பணம் செலுத்திட்டு இருந்தோம் சென்ட்ரல் கவர்மெண்ட் செலுத்திட்டு இருந்தது ஆனா இப்ப இந்த கடந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா திமுக அரசாங்கம் என்ன பண்ணிச்சு அப்படின்னு சொன்னா இருபத்தஞ்சு லட்சம் பேரை அதிலிருந்து நீக்கி விட்டார்கள் விவசாயம் நீக்கி விட்டாங்க ஏன்னா எங்க விவசாயிகளுக்கு மோடி அரசாங்கம் கொடுக்கின்ற பலன்கள் போய் சேர்ந்துவிட்டால் அவங்க பாஜக பக்கம் போயிடுவாங்க அப்படின்னு நினச்சி இவங்க இருபத்தி அஞ்சு லட்சம் பேர் அதுல நீக்கிட்டாங்க அதை கண்டித்தும் பாஜக அளவில் மிகப்பெரிய போராட்டை போராட்டத்தை நடத்துவதற்காக ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க வருகின்ற பன்னெண்டாம் தேதி மாநில தலைவர் திரு நாகேந்திரன் ஜி அவங்க தலைமையில் மாபெரும் யாத்திரை நடைபெ நடைபெற இருக்கிறது அது மதுரையில பன்னெண்டாம் தேதி தூங்க இருக்கிறது அந்த மாநாட்டை துவக்கி வைப்பதற்காக தேசிய தலைவர் திரு நட்டா அவர்கள் வர இருக்கிறார்கள் அம்பில் மகேஷ் எப்படி நீங்க ஒரு படத்துல வந்து மடிவேல் வந்து இந்த ஜன்னல் ஓரத்துல ரெண்டு கையை வச்சுட்டு அழுவார் குலுங்கி குலுங்கி அழுவார் அதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது நீங்க என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னா அந்த மக்களுக்கான பாதுகாப்பை யார் உறுதி செய்யணும் சரிங்க விஜய் அவர்கள் பத்து பத்தாயிரம் மேல பத்தாயிரத்துக்கு மேலே வந்து ஆட்களை தெரிஞ்சிட்டார் தன்னாட்சியா வந்துட்டாங்க அதை யார் முன்னாடி யூகிக்கணும் இங்க வந்து உளவுத்துறை இருக்கா இல்லையா ஒரு நடிகர் வராரு ஒரு கட்சியோட தலைவர் வராரு அவங்க பத்தாயிரம் பேர் தான் வருவன்னு சொல்றாங்க ஆனா இதுக்கு முன்னாடி நாலு இடங்களில் வந்து கூட்டம் நடந்திருக்கு அந்த கூட்டத்தில் பத்தாயிரம் பேருக்கு மேல வந்திருக்காங்க அப்போ இதுக்கும் வருவாங்கன்னு சொல்லி முன்னெச்சரிக்கையா பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கணுமா வேண்டாமா அது யாரோட கடமை அது அப்படி இல்லையா இல்லைங்க நீங்க பொய் சொல்றீங்க உங்களுக்கு அனுமதி தர முடியாது பாபாவுக்கு அனுமதி தர முடியாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கணும் இல்லையா இல்லையா அவங்க என்னென்ன ஏற்பாடு பண்ணியிருக்காங்க நீங்க காட்டுங்க எல்லாருக்கும் தண்ணி ஏற்பாடு பண்ணிருக்கீங்களா எல்லாருக்கும் பாதுகாப்பு வசதி ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா அது இருந்தால் நாங்கள் உங்களுக்கு அனுமதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லணுமா வேண்டாம்மா நிர்வாகம் ஆனா இது எல்லாமே செய்யாம அங்க நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டு பின்னாடி வடிவேல் மாதிரி அழுதா இதுல உள்நோக்கம் நமக்கு எழுமா எழுதா நமக்கு சந்தேகம் எழுமா எழாதா அதனால இங்க இப்ப வந்து எஸ்ஐடி நியமிச்சிருக்காங்க ஒரு காவல்துறை அதிகாரி தலைமையில் நீதிமன்றம் தான் அதை நியமிச்சிருக்கு இத கூட கவர்மெண்ட் நியமிக்கல நீதிமன்றம் சொல்லிதான் அதை நியமிச்சிருக்காங்க அது பின்னாடி என்ன ரிசல்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும் நார்மலா ஒரு ஆணையம் அமைச்சாங்க அப்படின்னு சொன்னா கருணாநிதி அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஆணையம் என்ன ரிசல்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பல்வேறு மீட்டிங்ல சொல்லிடுவார் இது தப்பு அது தப்பு இது அவங்க சரியா செய்யல அப்படின்னு முன்னாடியே சொல்லிடுவார் இதெல்லாம் கவனிக்கின்ற அந்த ஆணையம் என்ன செய்யும் முதலமைச்சர் இப்படி சொல்றாரா அப்ப அதுதான் நமக்கு ஃபைனல் கண்குளூஷன் அப்படின்னு நினைச்சு அதையே சொல்லுவாங்க ஆணையம் விசாரித்து போது எதற்காக பேட்டி கொடுத்தா செஞ்சில் பாலாஜி எதற்காக குற்றம் சொல்றாரு அவர் ஏதாவது ஆய்வு செஞ்சாரா யார் ஆய்வு செஞ்சாரு சொல்லணும் இல்லையா மக்கள்கிட்ட சொல்லணும் ஆனாவா நான் இத்தனை பேரை ஆய்வு செஞ்சேங்க பொதுமக்கள்கிட்ட நான் இத்தனை பேர்கிட்ட ஆய்வு செஞ்சேன் அப்படி எதுவுமே சொல்லாம இவரா பேட்டி கொடுக்குறது பா நீங்க பாத்தீங்க அப்படின்னா போ திருமாவளவன் பேட்டி கொடுக்குறாரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க பேட்டி கொடுக்குறாங்க ஆனால் பிஜேபி குழு அனுப்பக்கூடாது பிஜேபி விசாரிக்க கூடாது அப்போ பயமா இருக்கா அவங்களுக்கு பயம் இருக்கு இல்லை அவங்களுக்கு எங்கே உண்மை வெட்டி வெளிவந்துவிடுமோ என்கின்ற பயம் இருக்குல்ல அவங்களுக்கு அந்த பயம் அவர்களுக்கு எப்போதுமே இருக்கிறது அதனால் இந்த உண்மை எப்போதும் வந்து தான் தீரும் இதில் திமுக அரசாங்கம்தான் குற்றவாளி என்பதை பொதுமக்கள் உணர்ந்திருக்கிறார்கள்